அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. الحمد لله، الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் தஹஜ்ஜத்தினுடைய நேரம் இந்த திக்ருகளை 100 தடவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு மிகவும் வேகமாக பதில் வழங்குவான். நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே உடனே கபூலாகும். அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு திக்ருகளை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த திக்ருகள் மிக முக்கியமான திக்ருகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று தஹஜ்ஜத்தினுடைய நேரம் மிகவும் சிறந்த நேரம். நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யக்கூடிய நேரங்களில் சிறந்த நேரம் இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரமாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பர்லான ஐவேளை தொழுகைக்கு பின்னால் இருக்கின்ற அடுத்த மிகச்சிறந்த தொழுகை தஹஜ்ஜத்தினுடைய தொழுகை என்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த அளவுக்கு சிறப்புகள் கூறப்பட்ட ஒரு தொழுகை, சிறப்புகள் கூறப்பட்ட ஒரு நேரம். துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமா? இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் நாம் துஆக்களை கேட்டால் அல்லாஹ் நிச்சயம் நம்முடைய துஆக்களை அங்கீகரிக்கின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நேரத்திலே நாம் இந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் அல்லாஹினுடைய அழகிய திருநாமங்கள் இருக்கின்றது, 99 திருநாமங்கள், நாம் அஸ்மா உல் ஹுஸ்னா என்று அழைக்கக்கூடிய இந்த திருநாமங்களை நாம் ஓதுவோம். யார் அல்லாஹுவை அழைப்பார்களோ இந்த திருநாமங்களை கொண்டு அல்லாஹ் அவர்களுக்கு நிச்சயம் உதவி செய்வான். இந்த திருநாமங்களை கொண்டு அல்லாஹுவிடம் உதவி தேடினால் அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்வான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இந்த திருநாமங்களை ஓதுவோம். இந்த அஸ்மா உல் ஹுஸ்னா என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வினுடைய இந்த திருநாமங்களை 99 திருநாமங்கள் இருக்கின்றது. அதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இப்பொழுது அந்த 99 திருநாமங்களையும் பார்க்கலாம். அர் ரஹ்மான், அர் ரஹீம், அல் மலிக், அல் குத்தூஸ், அஸ்ஸலாம், அல் முஃமின், அல் முஹைமின், அல் அசீஸ், அல் ஜப்பார், அல் முத்தகப்பிர், அல் ஹாலிக், அல் பாரி, அல் முஸவ்விர், அல் கஃபார், அல் கஹார், அல் வஹாப், அர் ரஸ்ஸாக், அல் ஃபத்தாஹ், அல் அலீம், அல் காபில், அல் பாசித், அல் ஹாஃபில், அர் ராஃபி, அல் முஇஸ், அல் முதில், அஸ்-சமீ, அல் பஸீர், அல் ஹகம், அல் அத்ல், அல் லத்தீஃப், அல் ஹபீர், அல் ஹலீம், அல் அஸீம், அல் கஃபூர், அஷ்-ஷகூர், அல் அலி, அல் கபீர், அல் ஹஃபீல், அல் முகீத், அல் ஹசீப், அல் ஜலீல், அல் கரீம், அர் ரகீப், அல் முஜீப், அல் வாசி, அல் ஹகீம், அல் வதூத், அல் மஜீத், அல் பாஇஸ், அஷ்-ஷஹீத், அல் ஹக், அல் வக்கீல், அல் கவி, அல் மதீன், அல் வலி, அல் ஹமீத், அல் முஹ்சி, அல் முப்தி, அல் முஈத், அல் முஹ்யி, அல் முமீத், அல் ஹை, அல் கய்யூம், அல் வாஜித், அல் மாஜித், அல் வாஹித், அல் அஹத், அஸ்-ஸமத், அல் காதிர், அல் முக்ததிர், அல் முகத்திம், அல் முஅஹிர், அல் அவ்வல், அல் ஆஹிர், அல் ஸாஹிர், அல் பாத்தின், அல் வாலி, அல் முத்தஆலி, அல் பர், அத்-தவ்வாப், அல் முன்தகிம், அல் அஃபு, அர் ரஊஃப், மாலிகுல் முல்க், துல் ஜலாலி வல் இக்ராம், அல் முக்சித், அல் ஜாமி, அல் கனி, அல் முக்னி, அல் மானி, அல் ضار, அன்-நாஃபி, அன்-நூர், அல் ஹாதி, அல் பதீ, அல் பாகி, அல் வாரிஸ், அர் ரஷீத், அஸ்-சபூர் என்று வரக்கூடிய அல்லாஹினுடைய இந்த அழகிய 99 திருநாமங்களையும் நாம் ஓதிவிட்டு, அதன் பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறிவிட்டு நாம் நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவார்.